நினம் காட்டும் கொட்டில்லை விட்டு ஒரு வீடெய்து நிற்க நிற்கும் குணம் காட்டி ஆண்ட குருதேசிகன் நம் குரச்சிறுமான் பணங்காட்டும் அல்குற்குருகும் குமரன் பதாம்புயத்தை வணங்காத்தலை வந்து இது எங்கே எனக்கிங்கன் வாய்த்ததுவே.
பொருள்: கொழுப்புடன் கூடிய தசைகள் மிகுதியாகத் தோன்றுகின்ற தொழுவமாகிய உடலை விட்டு அகன்று ஒப்பற்று முக்தியை அடைந்து நிலை பெற்று இருத்தற்குரிய வழியைக் காட்டியருளி அடியேனை ஆட்கொண்ட குருநாதரும் குறவர் குலத்தில் தோன்றிய அழகிய இளமான் போன்ற வள்ளியம்மையின் பொருட்டு உள்ளம் உருகுகின்றவருமான திருமுருகப் பெருமானின் தாமரை மலர் போன்ற திருப்பாதங்களைப் பணியாத தலையானது எவ்விதமாக வந்து அடியேனுக்குக் கிடைத்தது?